ஆயுர்வேத வைத்தியசாலை துவக்க விழா என்று அழைக்கப்பட்டிருந்தால் நான்கோடு ஐந்தாகி இருக்கும். வைத்தியசாலை என்று அழைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதை தந்திருப்பார்களேயானால் நான்கோடு ஐந்தாக இருக்கும். ஆனால் இதனுடைய அழைப்பிலே போடப்பட்டிருக்கின்ற விஷயம் ஆயுர்வேதா ஆலோசனை மையம். தற்காலத்திலே மிகவும் தேவையான அத்தியாவசியமான ஒன்று வைத்திய ஆலோசனை. மனிதனுடைய சுய கர்மத்தை வெளிப்படுத்துகின்ற ஓர் விஷயம்தான் ஆலோசனை. வியாதிகளுக்கு ஆலோசனை சொல்வதை விட மருந்து கொடுப்பது சற்று குறைவான நிவாரணம் தான். ஆலோசனை தான் ஒரு நோயாளியினுடைய வெற்றியை முழுமையாக்கும். அப்படி ஆலோசனை கூறுவதற்காக இந்த மையம் துவக்கப்பட்டு அதிலே ஒரு நிவாரணமும் இருக்கிறது, அது வேறு விஷயம். ஆலோசனை தற்காலத்திலே மிகவும் அத்தியாவசியமாக இருக்கின்ற விஷயம் இரண்டு மூன்று விஷயங்கள் தான். மனிதனை பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற அல்லது பயமுறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு விதமாகவும் சொல்லலாம். மனிதனை பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற அல்லது மனிதன் பய உணர்வுடனே வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் செய்த இரண்டு விஷயங்கள், மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அதிலே ஒன்று மிக கொடுமையான கணையம் நோய். எல்லோரும் அறிந்திருக்கின்ற விஷயம்தான். கணைய நோயினுடைய பீஜத்துடைய தாக்கத்தால் மனித சமுதாயப்படுகின்ற துன்பம் கொஞ்சம் நஞ்சமல்ல. அக்காலத்திலே எங்காவது எப்போதாவது ஒரு இடத்திலே கேள்விப்பட்டிருக்கின்ற கணைய நோய் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் இப்போது எவ்விதமான பாகுபாடு இன்றி வயது வயது இதையெல்லாம் தாண்டி சிறியவர் பெரியவர் அந்த காலத்திலே சொல்வார்கள், சம்பா கோதுமை மளிகை கடையிலே வாங்கி கொண்டு செல்லக்கூடியவர்கள் பெரும் விஐபிகளாக இருப்பார்கள், முக்கியஸ்தர்களாக இருப்பார்கள். அவர் முக்கியஸ்தராக இருக்கின்ற காரணத்தால் அவர் சம்பா கோதுமையை வாங்கிக் கொண்டு செல்லுகின்ற பொழுது கடைக்காரர்கள் நினைப்பார்கள், இவருக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கிறது போல் இருக்கிறது நினைப்பார்கள். இப்பொழுது அப்படி அல்ல.
சிறியவர்களுக்கு வருகிறது, பெண்களுக்கு வருகிறது, ஆண்களுக்கு வருகிறது, அனைவருக்கும், அனைத்து தரப்பினருக்கும் வருகிறது. இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னவென்று சொன்னால், பிறக்கின்ற குழந்தைக்கு கூட வருகிறது. என்ன வேதனை பாருங்கள். ஒரே ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த சர்க்கரை நோய்க்கு நிவாரணம் தர முடியுமா, முடியாதா? முடியும். மனது வைக்கப்படுமையானால் முடியும். வைக்க மாட்டார்கள். வைத்தால் நாட்டிலே இருக்கக்கூடிய 40 மிகப்பெரிய மருத்துவ கம்பெனிகள் மூடப்படும். ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகளுக்கு வேலையில்லாத போய்விடும். எத்தனையோ மெடிக்கல் ஷாப்புகளுக்கு வேலையில்லாது போய்விடும். காரணம், கார்பரேட் கம்பெனிக்காரர்கள் நம்மளை பயமுறுத்தலிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் ஒரு முறை அல்லாஹ்வுடைய கிருபையினாலே, இறைவனுடைய கிருபையினாலே இந்த சர்க்கரை நோயை அவர்கள் கட்டுப்படுத்த முடியுமா என்றால் முடியும். ஏன் நடக்கவில்லை? நடக்க முயற்சிக்கவில்லை. மிகப்பெரிய ஆதாயத்தை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நோயினுடைய தாக்கம், நோய் தருகின்ற உபவியாதிகள், உபவியாதிகள் தான் மிகப்பெரிய தொந்தரவு. முழங்கால வலிகளை பாருங்கள். ஏறி நடக்க முடியவில்லை, இறங்க முடியவில்லை, உட்கார முடியவில்லை, அவ்வளவு பெரிய அவதி. அந்த முழங்காலில் இருக்கக்கூடிய எலும்பினுடைய மஞ்சையை திங்கக்கூடிய ஆற்றல் எதற்கு இருக்கிறது? அந்த கணைய நோய் பழுதுபட்டால் ஏற்படக்கூடிய தாக்கத்தில் இருக்கிறது. மூளை உறிஞ்சுகிறது. நான் சொன்னேன், ஒரு எளிய மருத்துவ குறிப்பு கொண்ட நூலை நான் எழுதி வெளியிட்டிருக்கின்ற பொழுது நான் சொல்லுகின்றதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்து விடுகிறேன். தினமணியினுடைய ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்கள் மிகப்பெரிய படிப்பாளி, கல்வியாளர். இப்போது தற்சமயம் தினமணியினுடைய ஆசிரியராக இருக்கிறார்கள். அவர்கள் என்னுடைய சுய கர்மம் என்று சொல்லக்கூடிய நூலுக்கு விமர்சனம், மதிப்புரை எழுதுகிறார்கள். அந்த மதிப்புரையில என்ன குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், நூலாசிரியர் இப்படி குறிப்பிடுகிறாரே, கரோனா என்று சொல்லக்கூடிய பயமுறுத்தல் நோய் உங்க நாட்டிலே ஏற்படுத்தப்பட்ட பிறகு போட்டி போட்டுக் கொண்டு தடுப்பூசிகளை கண்டுபிடிக்க தெரிந்த உங்களுக்கு பம்பாயில் இருக்கக்கூடிய, பூனாவில் இருக்கக்கூடிய வாலா கரோனா என்ற நோய் வந்தவுடனேயே தடுப்பூசி கண்டுபிடிக்க தெரிந்த உங்களுக்கு பல்லாண்டு காலமாக மாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்ற சர்க்கரை நோய்க்கு ஒரு தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியாதா என்று கேட்டிருக்கிறாரே, இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். அப்படியான விஷயங்கள் இதிலே நோய் நிவாரணத்தை அவர்கள் தர முயற்சிக்கவில்லை, பின்னடைவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக தாமதிக்கிறார்கள். இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரே விஷயம் முடித்து விடுகிறோம். ஞாயிறுகள் தான் என்னன்னு சொல்றோம் உள்ளதுங்க, அது அழைப்புக்கு வந்து அது சொல்லாமல் போயிட முடியாது. சேலம் மாவட்டம் தரங்காப்பட்டி முத்துராஜனுடைய மகன் யுவராஜ், அவருடைய மனைவி மலர்விழி, அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள், 7, 3 வயது. அந்த யுவராஜுக்கும் மலர்விழிக்கும் நீண்ட காலமாக சர்க்கரை நோய் பாதிப்பால் அவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். பெரும் தொந்தரவுகள் சூழ்ந்தது. அதற்கிடையே 2 பெண் குழந்தைகள் அவருக்கு பிறக்கிறார்கள். பிறக்கின்ற பொழுதே இனிப்பு நோயாளியாக, சர்க்கரை நோயாளியாக அந்த குழந்தைகள் பிறக்கிறார்கள். 7 வயதிலே இன்சுலின் ஊசியா, 3 வயதிலே இன்சுலின் ஊசியா தவித்து போனார் சுயராஜ். கன்றாவியை பரிதாபத்தை பார்க்க முடியவில்லை, செலவும் செய்ய முடியவில்லை. ஒரு கட்டத்திற்கு இந்த முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். நாம் இந்த உலகத்தில் இருப்பதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது, அர்த்தமும் கிடையாது. ஆகினால் எல்லோரும் போய் சேர்ந்து விடக்கூடிய இடத்திற்கு சேர்ந்து விட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்து விஷத்தை வாங்கி 2 பெற்ற பிள்ளைகளுக்கும் தருகிறார்கள். கணவனும் மனைவியும் சேர்ந்தே 2 குழந்தைகளுக்கும் தருகிறார்கள். தந்ததற்கு பின்னால் 2 குழந்தைகளும் மரணித்து விட்டதா என்பதை சரிபார்த்து காத்திருக்கிறார்கள். 2 பிள்ளைகளும் மரணித்து விட்டது என்று உறுதி செய்து கொண்டதற்கு பின்னால் அவர்கள் இருவரும் அந்த விஷத்தை அறிந்து அவர்களும் மரணிக்கிறார்கள். குடும்பத்தில் 4 பேர்களும் சர்க்கரை நோய்க்காக பலிக்கிறார்கள். என்ன கொடுமையான விஷயத்தை ஏன் சில பிள்ளைகள் வருதுன்னு நாங்கள் யோசிக்கிறோம்ல. சார், தம்பி தீர்மானத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
உங்களுடைய ஸ்தாபனத்தினுடைய ஆண்டு விழாவோ அல்லது ஏதாவது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துகின்ற எண்ணுகின்ற பொழுது எல்லோரும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை கூடிய நேரம். இந்த ஸ்தாபனத்தை திறந்து வைத்து விட்டு எல்லோரும் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் ஒரு வெளியிடத்திலே, ஒரு மண்டபத்திலேயோ ஒரு இடத்திலேயோ ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இந்த எளியவனை போன்ற, எனக்கெல்லாம் வயதாயிருக்கு, இந்த எளியவனை போன்ற சிலரை நீங்கள் அழைத்து மருத்துவ ஆலோசனை கொடுக்க செய்ய வேண்டும். ஆலோசனை செய்ய அவர்கள் அறிந்து கொள்ள செய்ய வேண்டும். இதை முழுமையாக பயன்படுத்தி கொண்டவர்கள் ரூபா நிலையத்தினுடைய சேகர் தான். கிட்டத்தட்ட 40 ஊர்களுக்கு என்னை அழைத்து சென்றிருக்கிறார்கள். செவிலியர்மார்களை, செவிலியர்களை எல்லாம் ஒரு மண்டபத்திலே அழைத்து வைத்திருப்பார்கள். அங்கே என்னை பேசச் சொல்லுவார்கள். அந்த செவிலியர்கள் எல்லாம் கையிலே ஒரு நோட்டை, வெள்ளை வெள்ளை நோட்டை எடுத்துக்கொண்டு வந்து நான் சொல்வதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படி குறிப்பு எடுத்துக் கொண்டவர்கள் ஆயிரக்கணக்கான பேர்கள். இன்னும் கிராமத்திலே அவர்களுக்கால் முடிந்த வைத்தியத்தை, இந்த வைத்தியம் தொய்ந்து விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினோம். அந்த சேகர் அவர்கள் எஸ்என் ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய கூகுள் பார்க் ஹால் என்று ஒரு ஹால் இருக்கிறது, இப்படி இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த ஹாலிலே என்னை வைத்து 14 கூட்டம் நடத்தி இருக்கிறார். காளையார் கோயில், இடையமேலூர், நாகப்பட்டினம் இதற்கெல்லாம் அழைத்து மிகப்பெரிய கூட்டங்களை கூட்டி என்னை பேசச் செய்து இந்த மருத்துவத்தை அவர்கள் மறந்து விடாமல் இருப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தினார்கள். ஹைதராபாத்தில் அப்படியான வாய்ப்புகள் வரட்டும். இந்த சர்க்கரை நோயினுடைய பாதிப்பினுடைய விஷயத்தை நான் சொல்லுகின்ற பொழுது இந்த ஆலோசனை மையம் கணையம் எப்படி செயல்படாமல் போகிறது என்பதற்கான ஆலோசனை தாங்கள் தேடி வருகின்றவர்கள் அவசியம் சொல்ல வேண்டும். அடுத்ததாக சுவாச பிரச்சனை. சுவாசம் நமக்கு எப்படி கிசிறுகிறது என்பதை அவருக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். இப்படியான சில குறிப்பான ஆலோசனைகளை அவருக்கு முழுமையாக வழங்குகின்ற பொழுது அது மிக பயன் தரக்கூடிய விஷயமாக மாறும். மருந்து எல்லோரும் தருகிறார்கள். ஹேர்பல் விரும்புகிறான்னு சொன்னா எல்லா பச்சையும் ஹேர்பலா போச்சு பாருங்க. பச்சையா இருக்கிறதெல்லாம் ஹேர்பல் வியாபாரமாக ஆகிவிட்டது. இதனுடைய தாக்கம் 1950வது வருடம் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கின்ற பொழுது நாட்டினுடைய ஜனத்தொகை 40 கோடி.
40 கோடி பேருக்கும் உணவளிக்க முடியவில்லை, தானியங்கள் விளையவில்லை, தானியங்களுடைய உற்பத்தி பற்றாக்குறை இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்ட சமீப காலத்திலே நம்மை விட்டு மறைந்து சென்றிருக்கின்ற வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் நேரிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். நம்மளுடைய நிலங்களிலே விளைகின்ற தானியங்கள் எல்லாம் போதுமானதாக இல்லை, மக்களுக்கு உணவளிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால் நம்முடைய விளைச்சலை பெருக்குவதற்காக, நம்முடைய உற்பத்தியை பெருக்க அந்த சுவாமிநாதன் நேருஜியிடத்தில் சொல் கேட்கிறார்கள், உணவு கொடுக்க முடியவில்லை, என்ன செய்யலாம்? தானிய விளையலை, அதுக்கு என்ன செய்யலாம் நீங்க நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு உரமெல்லாம் பத்தாது, வெளிநாட்டிலிருந்து உரங்களை, வீரியமிக்க உரங்களை இறக்குமதி செய்ய வேண்டும். அந்த உரங்களை வயலுக்கு போட செய்ய வேண்டும். வீரியமிக்க விதைகளை இறக்குமதி செய்ய வேண்டும். அந்த விதைகளை, தானியங்களை விளைநிலங்களில் போட்டு குறுகிய கால விவசாய விளைச்சலாக ஆக்க வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லி அவர்களை சம்மதிக்கப்பட்டு வீரியமிக்க ரசாயன உரங்களை இறக்குமதி செய்தார். இறக்குமதி செய்து தானியங்கள் உற்பத்தியானது, தன்னிறைவு பெற்றோம். ஆனால் அந்த எம்.எஸ். சுவாமிநாதனே சொன்னார்கள், இன்னும் கொஞ்சம் நம் நாட்டிலே முயற்சி செய்திருக்கலாம், அந்த வீரியமிக்க உரங்களை இறக்குமதியாக்கி மனிதனுடைய உறுப்புகளை எல்லாம் பழுதாக்கி விட்டோம். அன்று வந்தது இந்த கணையத்தினுடைய நோயினுடைய அதிக பாதிப்பு போகாது. நிச்சயமாக இறைவன் நாடினால் ஒழிய இதில் இருந்து நாம் மீளாத வரை நம்மை விட்டு போகாது. இதிலிருந்து அப்படியான வாய்ப்பை நாம் பெறுவோம். இந்த ஆயுர்வேதா என்பது கேரளத்தினுடைய தலைவாசல். ஆயுர்வேதாவுடைய பிதாமக தன்வந்திரி. அந்த தன்வந்திரியினால் ஆயுர்வேதம் என்று சொல்லக்கூடிய நூல் எழுதப்பட்டது. அந்த ஆயுர்வேதத்துடைய நூலுடைய இருப்பதுதான் ஆயுர்வேதாவுடைய மருத்துவம். இப்படி பல மருத்துவர்கள் நம் பகுதியிலே பார்க்கின்ற பொழுது, தமிழகத்திலே பார்க்கின்ற பொழுது போகர், அகத்தியர், நமக்கு மிக அருகாமையில் இருந்த அளவில் இருக்கக்கூடிய ராமுத்தேவர் என்று பெயரிலே வாழ்ந்து தன்னுடைய பெயரை யாக்கூபு என்று சொல்லக்கூடிய பெயரை மாற்றி அதற்கு பின்னால் அவர்கள் எழுதிய வைத்திய கிரந்தம் இருக்கிறதே மிக சிறப்பான கிரந்தங்கள்.
அப்படியான மருத்துவம், பாரம்பரியமான மருத்துவம். இதற்கெல்லாம் மூலம் மரத்தை வைத்துக் கொள்வோம். மரத்தினுடைய வேர், மரத்தினுடைய பட்டை, மரத்தினுடைய இலை, மரத்தினுடைய விதை, மரத்தினுடைய கனி, மரத்தினுடைய காய், அந்த சரு அனைத்தும் மருத்துவம் கொண்டது. முகலாயர் காலத்திலே பாரசீகத்திலே இருந்து வந்தது யுனானி மருத்துவம். அவர்கள் வேரைத்தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். ஆயுர்வேதம் கனிகளையும் இலைகளை சம்பூலங்களையும் ஈக்கிகளையும் அதிகமாக தன்னுடைய மருத்துவத்திலே பயன்படுத்துவார்கள். மிக அதிகமாக அரிஷ்டம் என்று சொல்லக்கூடிய தண்ணி மருந்து இருப்பதற்கான காரணம் அதுதான். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாம் பட்டை பட்டவிதமான விஷயங்களை எடுத்து அந்த சித்த மருத்துவத்தை சொல்லுவார்கள். இப்படியான விஷயங்களிலே ஆயுர்வேதம் ஒரு முழுமையான முக்கியமான ஆயுர்வேதம் ஆயுஷ் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த இடத்தை சித்த மருத்துவம் அடையவில்லை என்று சொன்னால், இதற்கு முழுமையான காரணம் கேரள மக்கள். எந்த உலகத்திலே நாடு இருக்கிறதோ அங்கு பிழைப்பு தேடி செல்வார்கள் கேரள மக்கள். அங்கு சென்ற உடனே தன்னுடைய தொழிலை பார்ப்பார்கள், மற்ற கலாச்சாரங்களை பார்ப்பார்கள். அவர்கள் தான் உலகம் பூரா இந்த மருத்துவத்தை கொண்டு சென்றார்கள். அவர்கள் கொண்டு சென்ற பிரதிபலிப்பு என்று அனைத்து இடங்களிலுமே அது பிரகாசமாகிக் கொண்டிருக்கிறது. அப்படியான வாய்ப்பை பீர் முகமது அவர்கள் இந்த ஊருக்கு தந்திருக்கிறார்கள். அவர்கள் மரங்களை போன்றவர்கள் தான். அவர்களை பற்றி சொல்லியிருப்பார்கள். காடுகளில் தண்ணீர் இல்லாமல், பராமரிப்பு இல்லாமல், யாருடைய கவனிப்பும் இல்லாமல் வளர்ந்த மூலிகைகள் இருக்கிறத அதிக பயன் தரக்கூடிய மூலிகைகளாக, விலை மதிப்பற்ற உயிர்களை காப்பாற்றக்கூடிய மூலிகைகளாக வளர்ந்தது. யாரும் பார்க்கல, யாரும் அதை வளர்ச்சி அடை செய்யவும் இல்லை, வளர சொல்லவும் இல்லை. அப்படி உள்ளவர் தான் தந்தை பீர் முகமது அவர்கள். அவருடைய தாயினுடைய பின்புலமும் சரி, அவருடைய தந்தையாருடைய பின்புலமும் சரி, மிகப்பெரிய வியாபாரிகளாகவோ மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய மேம்பாடு மிக்கவர்களாக இருந்ததில்லை. அவருடைய வளர்ச்சியெல்லாம் அவருடைய கல்வி, அவருடைய தன்னம்பிக்கை, அவர்கள் போராடி ஜெயிக்க வேண்டும் என்று போர்க்களம் கொண்டவர்கள். இதுதான் அவர்களை வெற்றியடை செய்தது. தந்தையுடைய சொத்து இருந்தது, தாயினுடைய சொத்து இருந்தது, அதனால் அவர் முன்னேறி வந்து விட்டார் என்று சொல்லுக்கெல்லாம் இங்கே இடமில்லை. தானே உருவாகி, தானே உழைத்து, தானே தன்னம்பிக்கையை பெற்று, தான் எந்த ஸ்தாபனத்தில் இருந்தாலும் அந்த ஸ்தாபனத்துடைய நம்பிக்கையை பெற்று ஒவ்வொரு ஸ்தாபனங்களை குறிப்பு அறிந்து உருவாக்கி அதை வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து தம்பி பீர் முகமது அவர்கள் இந்த ஸ்தாபனத்தை துவக்கி இருக்கிறார்கள். வல்ல இறைவன் எல்லா நிலையிலும் அவருடைய முயற்சிக்கு வெற்றி அளிப்பானாக.